நவராத்திரி பூஜையில் நாலாவது நாட்களாக வைஷ்ணவி தேவியை வழிபடுகிறோம். வைஷ்ணவி தேவி மகாவிஷ்ணு மகாலட்சுமி அம்சமாக போற்றப்படுகிறார். வைஷ்ணவியை வழிபட்டால் 16 செல்வங்கள் கிடைக்கும். தங்க ஆபரண சேர்க்கை ஏற்படும். தங்க நகைகள் வாங்கலாம். சொந்த வீடு அமையும். சொந்த வீடு வாகனங்கள் ஏற்படும். நல்ல கல்வி கிடைக்கும். நல்ல தேஜஸ் கிடைக்கும். தோற்றம் வசீகரம். ஆணுக்கோ பெண்ணுக்கோ தோற்ற வசீகரம் கிடைக்கும். அழகாக காட்சியளிப்பார்கள். நிறைய ஆபரண சேர்க்கை ஏற்படும். சகல ஐஸ்வர்யம், கவலை இல்லாத நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். எந்த பொருளாதார தட்டுப்பாடு எந்த நேரத்திலும் இருக்காது. எல்லா ஐஸ்வர்யம் சகல செல்வமும் கிடைக்கும். வைஷ்ணவ தேவிக்கு நைவேத்தியமாக சுண்டல், சர்க்கரை பொங்கல், எலுமிச்சம்பழ சாதம் நைவேத்தியம் செய்யலாம். பூக்கள் என்று வரும்போது மல்லிகை, முல்லை, கதம்பம், செவ்வரளி, வெள்ளரளி அனைத்து பூக்களாலும் அர்ச்சனை செய்யலாம். குங்குமார்ச்சனை எக்காலத்திலும் வைஷ்ணவ தேவிக்கு குங்குமார்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பு. எலுமிச்சம்பழம் மாலை அணிவித்து வழிபடுவது மிக நன்மையை தரும், வெற்றியை தரும்.